வணக்கம் மக்களே, நம்ம கடையம் பக்கத்தில் வெங்கடாம்பட்டி டு புங்கம்பட்டி போகிற மெயின் ரோட்டில் தான் நம்ம ஜம்முன்னு 1 ஏக்கரில் 2 ஏக்கரில் மொத்தம் 4 ஏக்கரில் ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் தான் கொண்டு வந்திருக்கோம். நல்லா சமுக்கமாக கட்டமாக இருக்குது. ஒரு கோழி பண்ணை வைக்கிறதுக்கோ, ஒரு குடோன் வைக்கிறதுக்கோ, ஒரு தென்னந்தோப்பு போகிறதுக்கோ அருமையான இடம். யாரும் மிஸ் பண்ணுறாங்க, நேரில் வந்து பாருங்கள். எல்லாமே டேரக்ட் ஒன்றுட்டிங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. வாங்க கிணத்தை பற்றி பார்க்கலாம். கிணறு பாருங்கள், கிணத்துலேயும் தண்ணி எப்போவுமே வற்றாது, எப்போவுமே தண்ணி இருக்கும். ஒரு சோலார் மட்டும் நீங்கள் வாங்கி போட்டால் போதும், ஜம்முன்னு அது பாட்டு தண்ணி பாயும். மோட்டர் வந்து நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டாலும் போதும், அது பாட்டு பாயும். இப்போ கோழி பண்ணைக்கு அருமையான இடம்.
தென்னை மரம்.
நம்ம இடத்த என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செட் ரூம் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு 700 அடிக்கு ஒரு போர் இருக்குது. ஜம்முன்னு போர்லேயும் எப்போவுமே தண்ணி இருக்கும். வேறு லெவல் இடம் தாங்க. சென்ட்டுக்கு என்ன ரேட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 42,000 சொல்லுவாங்க. 42,000 ஃபிக்ஸடு, நெகோசியபிள் தான். டேரெக்டாக ஒன்று டீல் தான். வாங்க இடத்த வந்து பாருங்கள். இடம் பிடிச்சுன்னா டேரெக்டாக ஓனரை கூப்பிட்டு வச்சு பேசலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அதெல்லாம். அடுத்து நம்ம இடம் மெயின் ரோடு பாருங்கள். அந்த மெயின் ரோடு அந்த சைடில் தெரியுது பாருங்கள். அந்த ஒரு பைக் போதா, அதாங்க மெயின் ரோடு. யாரும் நம்ம இடத்துக்கிட்டே ஒரு ஓடை ஓடுது. தடுப்பணைலாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ரெண்டு சைட்லையும் தடுப்பணை இருக்குது. ஜம்முன்னு தண்ணி வந்து நம்ம இடத்துக்கிட்டே எப்போவுமே தேங்கும். ஊற்றுக்குலாம் பிரச்சனை இல்லை. அங்கே ஒரு போல் தெரியுது, அந்த போல் வரைக்கும் நம்ம இடம் தான். ரோட்டு ஃப்ரண்டேஜ் பாருங்கள், அருமையான இடம். டேரக்டும் டீலிங் தான். சீக்கிரமாக வாங்க, வந்து இடத்த பாருங்கள். கீழே தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
முடிச்சிடலாமா?